வணக்கம் நேயர்களே, நீங்கள் இணைந்திருப்பது ட்ரூத் தமிழ் கனடாவுடன். பிந்திய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அதாவது டொரண்டோவைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு 12 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக இவர் செய்த குற்றம் என்ன அப்படி என்று சொன்னால், ISIS பயங்கரவாத அமைப்பிற்கு ஏராளமான பண உதவிகளை அவர் கனடாவிலிருந்து செய்திருக்கின்றார். குறிப்பாக 2019 தொடக்கம் 2022 இடைப்பட்ட காலகட்டத்தில் தான் அவர் இந்த செயற்பாட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். 37 வயதான ஹலிலுல்லா யூசுப் எனப்படுகின்ற நபர்தான் இந்த குற்றத்தை செய்ததாக கண்டறியப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கொரோனா நிவாரண நிதியாக வழங்கப்பட்ட $35,000 உட்பட பல்வேறு பண தொகைகளை அவர் இந்த குறிப்பிட்ட தீவிரவாத அமைப்பிற்கு வழங்கியிருக்கின்றார். குறிப்பாக இந்த அமைப்புடன் இணைக்கப்பட்டதாக பல்வேறு நாடுகளில் இருக்கின்ற சேரிட்டிஸை ப்ரொமோட் பண்ணுகின்ற விதத்திலே சில கோஃபண்ட்மி கேம்பெயின்ஸ் மூலமாகவும் பணத்தை சேகரித்து வழங்கியிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில் தான் இவருக்கு தற்போது 12 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.